இந்த நொங்க நாங்கள் வந்து இப்போ மலை மலண்டு போகிறோம். சுரேசன் நான் வந்து வெட்டி தருவேர். நாங்கள் வந்து மலை மலாண்டு குடிக்க போகிறோம். இந்த வெயில் வெக்கைக்கு நல்ல மலை மலாண்டு வெட்டி தாங்க. நாங்கள் மலை மலாண்டு குடிச்சு காட்டுறோம். பார்த்தீங்களா இப்படி வெட்டி கொண்டு வந்து வச்சிருக்கு. நம்ம மலை மலை நாங்கள் வந்து எடுத்து குடிக்கிறதான் வேலையா இருக்கும். குடி அதுதான் குடிக்கலாம். அப்படி
பனை ஓலையால் பிளா செய்து குடிக்கிறது.
ஓகே, எல்லாம் சரி. ஆ, எல்லாம் சரி. ஆனா
நார்மலாக கதைக்கிறேன் விட சவுண்ட் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கேட்கும். ஓகே, பார்த்தீங்களா உண்மையாக நல்ல ஒரு பிரிவு நானே. இப்போ வந்து நாங்கள் இதை பார்ப்போம், இதை எப்படி ஜூஸ் பண்ணுறேன்னு சொல்லி. டியூஷனுக்கா? ஆ ஆ எங்கே யார் படிப்பிக்கிறோம் உங்களுக்கு டியூஷன்?
சண்டியடி.
ஆ வந்து இவ்வளோ ஒரு நல்ல நல்ல உள்ளங்கள் வந்து நிறைய பேர் எனக்கு வந்து யூடியூப் மூலியமாக கிடைச்சிருக்கு. அதுக்கு எல்லாமே சேர்த்து நன்றியை. ஹாய் ரித்திக், ஹாய் சொல்லுங்க.
ஹாய்
Asmi Rithik hi Hi hello வணக்கம், welcome to S S vlog.
hi.
இன்றைக்கி எங்களோட சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், அதோட இந்த வீடியோ தொடக்கத்திலேயே பார்ப்பீங்க. ரெண்டு குட்டீஸ், அதாவது வந்து ரெண்டு அழகான சின்ன பிள்ளைய இருக்குன்னு நம்மங்களோட வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு விடியத்தான் வந்து மார்னிங் தான் வந்து ரித்திக் குட்டியும் வந்தவன். என்ன ரித்திக், ஓம் சொல்லுங்க. ஓம் சரியா? எப்போ வந்தீங்க? ஆ ஓகே, பாருங்க ரித்திக் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓம். பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட வீடியோக்கு ரெண்டு பேரும் பாருங்க எவ்வளோ வடிவா இருந்து நல்லா போஸ் கொடுத்து கொண்டு வந்து இங்கால ஒரு ஆள் இங்கால ஒரு ஆள். ஓகே, எங்களோட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு வந்து ரித்திக்கும் வந்திருக்கு. அதோட வந்து ரித்திக்கோட இருக்கிறது மற்ற வந்து என்னொன்று இந்த வெயில் வெக்கைக்காக வந்து நொங்கு குடிக்க போறோம். என்ன அதுக்கு வந்து சுபேஷன் வந்து நொங்கு புடுங்க போயிட்டு சொன்னா, இந்த வெயில் வெக்கைக்கு வந்து உங்களுக்கு தெரியும் சரியான வெயில் வெக்க அப்படி அடிக்குது. அதோட வந்து அடிக்கிற வெயிலுக்கு என்ன குடிக்கணும்?
அடிக்கிற வெயிலுக்கு என்னதான் குடிக்கணும்?
என்ன என்ன குடிக்கணும்
அடிக்கிற வெயிலுக்கு என்னதான் குடிக்கணும்னு தோசைட்டு தான் இருக்கணும்.
யோசிச்சு கொண்டிருக்கிறீங்களா நீங்க?
ஓ, நாங்க இந்த தொங்கு ஜூஸ் குடிக்க போறோம்.
ஓ ஓகே. ம் ஆ நாங்க இன்றைக்கு ஜொங்கு ஜூஸ் இல்ல நொங்கு ஜூஸ்.
குடிக்க போறோம்.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா சுபேஷன் வந்து அவர் விடுங்க, ஏதோ செய்யற செய்யட்டும் விடுங்க. என்ன செய்றீங்க?
அம்மா
ஆமாமா என்ன செய்றீங்க? மண்ணடையா கூட ஆ மண்ணடையாதீங்க.
சித்தி
பாத்தீங்கன்னு சொன்னா ரித்திகாக்களோட இருந்து இருக்கிற வந்து அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வெயிலுக்கு வந்து நொங்கு குடிக்கிறது நல்லா.
தனியா தான் அம்மா, தனியாக தான் ரித்திக் வந்தது.
ரித்திக் தெரிய வரையில பெரியம்மாவோட வந்து அவங்க அப்பா வந்து கொண்டு வந்து மெல்லாயில விட்டுட்டு போனவர். டவுன்ல இருந்தவர் வந்து மாறி வேற வாகனத்துல ஏறி போயிட்டார். அவர் வந்து வேலை அலுவலா போயிட்டு அக்கா பாத்தீங்கன்னு சொன்னா தானே வந்து மெல்லாயில இருந்து இஞ்சால தனியா வாகனம் ஓடிக்கொண்டு வந்தோம். அதையும் வந்து வீடியோல பார்த்துருப்பீங்க. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இங்கே அக்காக்கள் வீட்டை வரணும். அம்மால வந்து இப்ப வீடியோ எடுக்க வேண்டிய கட்டாயம் என்னடா. வாங்க, பரவாயில்ல வாங்க. யார் வாகனம் ஓடிக்கொண்டு வந்திருக்கிறதென்றால் இவா தான் ஓடிக்கொண்டு. உண்மையா சொல்லு,
அப்ப வேற யாரு
வாகனம் ஓடிக்கொண்டு வந்திருக்கா. எங்க இருந்து வந்த நீ? ஆ ஆ மல்லாயிரம் தான் வந்த. நானாச்சும் கிள்ளச்சில இருந்து ஓடிக்கொண்டு வந்திருக்கிறா வாக்கு வண்டு. ஆ அஸ்மியை பாருங்க, போய் ஏறி இருந்துட்டு ஆக்கள் விடிய உடனே வந்திருக்கணும். ஆ அஸ்மி போய் ஏறி இருந்துட்டா அவன்.
அம்மா தான் ஏற்றி விட்டவா.
அப்ப ரித்திக் எங்க வச்சிருந்த நீ? ரித்திக மடியில வச்சு ஓடிக்கொண்டு வந்திருக்கிறான் மல்லாயில இருந்துஞ்சால. வந்து நாங்கள் இருந்த அக்காக்கெல்லாம் வந்திருக்கோம். சுவேசன் வந்து நொங்கு பிடுங்க போயிட்டு நொங்கு வெட்ட போயிட்டு ரெண்டு பொடியிலையும் குடி கொண்டு நொங்கு வெட்ட போயிட்டு நொங்கு வெட்டி கொண்டு போய் நொங்கு எல்லாம் குடிச்சு இன்றைய வந்து சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கிறது தான் வீடியோவில் பார்க்க போறீங்க. ஓகே,
அடுத்தது என்ன கிஃப்ட் பார்ப்போம்.
என்ன வயிறு நோவுது அவளுக்கு. எங்களுடைய ரித்திகாக்கள் வந்திருக்கு, நம்ம அக்காக்கள் வந்திருக்கு. நம்ம என்ன செய்ய போறோம்னு சொன்னா, நல்ல இந்த அடிக்கிற வெயிலுக்கு வந்து சுபேசன் வந்து நொங்கு வெட்ட போயிட்டு நொங்கு கொண்டு வாரு.
இதான் தெரியுமா,
நொங்கு வருது,
நொங்கு வரவே இல்லை.
நொங்கு வருது, நொங்கு வருது சொல்லி கொண்டிருக்கே வந்து நொங்கு பாத்தீங்களா?
ஓ
சொல்லி கொண்டிருக்கிற நேரமே நொங்கு வந்துட்டு வா குடிக்க நொங்கு குடிக்க போறோம். இங்க வா.
அப்பா
ஆ
நல்லா போய் நிக்கிறீங்க, அது வேத்து போய் நிக்கிறீங்க.
ம்
அதுக்கெல்லாம் பெரிய நொங்க கொண்டு வந்துருக்கீங்கப்பா.
ஆ நீங்களும் போங்க. ரித்திக்கும் போய் நொங்கு பாத்துட்டாங்க, நொங்கு பாத்துட்டாங்க, நொங்கு
டேய் இங்க வாங்களே. நொங்கு நொங்கு வெட்டுவோமா? கத்தி கலங்க சித்தாட்ட சித்தாட்ட கத்தி கலங்க.
கத்தி எடுத்து மலை மலாண்டு வெட்டுவான். என்னண்டு குடிக்கிற?
ம் ம்
எப்படி நல்லா இருக்கா? ஏறுங்க.
ஐயா என்னங்க?
ம் காணும்.
ம்.
ஆ பாயில போயிருங்க வரேன்.
ஆ ஜொக்கில் ஜொக்கில் எடுத்தா
குடிங்க, என்னண்டு குடிங்க, குடிங்க, நொங்கு குடிங்க, என்னண்டு
ஐயா குடிங்க.
உடுப்பா கழட்டி விடுங்க.
குடிங்க.
உடுப்பா கழட்டி தான் அப்படியா இதாண்டவா.
ஓ கையா
நல்லா இருக்கா? ஆ அங்க பா
ஆ சரி.
என்ன செய்றீங்க? அம்மா
அங்கே வருது உருண்டு.
ம் மலை மலாண்டு வெட்டி தாங்க, நாங்கள் மலை மலாண்டு குடிச்சு காட்டுறோம்.
ம்
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா நொங்கு வந்துட்டு இப்போ பாருங்க. இந்த நொங்கை நாங்க வந்து இப்போ மலை மலை போகிறோம். சுரேசன் நான் வந்து வெட்டி தருவேர். நாங்க வந்து மலை மலை குடிக்க போறோம். இந்த வெயில் வெக்கைக்கு நல்லா இருக்கும். ஓகே, இப்போ வந்து மலை மலை நொங்கு கொண்டு போய் கொடுத்து வெட்டி நாங்க குடிப்போம். வெட்டுறாங்க இடத்துல நடக்குது.
ஐயோ வீடுடா.
நாங்க மலை மலை வெட்டிட்டாங்க. நெஞ்சமில்ல அம்மா எவ்வளவு பிடிங்கி கொண்டு வந்திருக்குது. இவ்வளோ டைம் என்ன செய்ய போறோம்னு சொன்னா இன்றைக்கு இருந்து நல்ல வடிவா குடிக்க போறோம். இந்த வெக்கைக்கு குடிக்க நல்லா இருக்கு சொன்னா தானே. இவ்வளோ டைம் மலை மலை குடிப்போம். ஓகே, வாங்க வாங்க, அங்க வந்து அப்படியே காட்டுங்க.
அம்மாடி
ஆக்களை வெட்ட வெட்ட இந்த நடக்குது. நாளைக்கு ஹாய் சொல்லல, எங்களோட ரித்திக்கெல்லாம் ஹாய் சொல்லிட்டு.
ஹாய், நாங்க பிஸி.
ஹாய். சரியா, நல்லா இருக்காயா?
ம்
ஆ, இங்க இப்படி எல்லாம் குடிக்க கூடாது தெரியுமா? நொங்கு வந்து எப்படி குடிக்கிறேன்டா. இங்க வாங்க, நான் சொல்லி காட்டுறேன்.
ம்
கிட்ட வாங்க. அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா கரண்டியால எல்லாம் இருக்க கூடாது. இப்படி இந்த கை விரல் இருக்கு தானே, அதால எப்படி கோட்டிங்க. ம், இப்படிதான் குடிக்கணும்.
வாவ்,
சரி அஞ்சே, இப்படி விரலால இப்படி ஏமாத்தி எடுத்து.
சாப்பாடு விஷயத்துல உனக்கு ஒண்ணுமே தெரியல. சரி, சாப்பாடை தவிர.
அது தெரியும் தானே, சாப்பாடு விஷயத்துல எனக்கு பழக்கம் தேவை.
ம் ம் ம்
சத்தங்க கொஞ்சம்.
கடவுளுக்கு கொடுக்குறேன்.
இந்தா.
நொங்கு வந்துமா
கடவுளை போன
ம்,
எப்படி குடிக்கிறது தெரியுமா?
கடவுள் வாரம்
நிறைய நொங்கு இருக்குது, குடிக்க போறோம் அம்மா.
ஆனா
ஓகே, அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த நொங்கு வந்து என்ன ஒன்றுக்கும் பிரயோசனப்படும் என்று சொல்லுவாங்க தலைக்கா.
இப்ப தம்பி போட்டு தேய்க்க போறேன்.
ஆ, ஏ பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வெக்கைக்கு வந்து சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து வேர்க்குரு, மாதிரி வந்து சின்ன சின்ன பரு இந்த வெக்கைக்காக வந்து போடுது.
தம்பி வேர்க்குது.
அதே மாதிரி ரித்திக்கும் போட்டிருக்கு. என்ன செய்ய போறோம்னு சொன்னா இந்த அஸ்மிக்கும் போட்டிருக்குது.
எனக்கும் போட்டிருக்கு.
சின்ன வயசுல எங்களோட அப்பாக்கள் இப்படித்தான் நொங்கு வெட்டி கொண்டு வந்தா எங்களுக்கு வேர்க்குரு எல்லாம் போட்டிருந்தா வடிவா எல்லா இடத்தையும் அந்த தண்ணி நொங்கு தண்ணி இருக்கு தானே, அது பூசினா வந்து இல்லாம போகும்.
ஒன்று எடுத்தாங்க அம்மா கதை எடுத்தாங்க அதை.
அதனால வந்து இந்த நொங்கு தண்ணியை வந்து நாங்க வந்து உடம்பெல்லாம் பூசி விட்டா வந்து இல்லாம போயிருவேன்.
இதுல இல்ல, எடுத்தாங்க அதை ஒன்று.
அப்ப என்ன செய்ய போறோம்னு சொன்னா இன்றைக்கு ரித்திக்கும் அதுதான் முக்கியமா வந்து இன்றைக்கு ரித்திக் வந்த உடனே பார்த்துட்டு சுவேசன் சொன்ன விஷயம், ரித்திக் வந்த உடனே வந்து பார்த்துட்டு சுவேசன் சொன்ன விஷயம் நொங்கு வாங்கி கொண்டு வந்து ரித்திக் உடம்பெல்லாம் பூசணும்.
ம் தாங்க ஐயா உண்டு. சரி, அதை எடுத்து வந்துட்டு கதைங்க.
சரி, ஓகே, இந்தாங்க.
அது அது
ஓகே, இந்தாங்க.
இங்க வாங்க ரித்து, ரித்து இந்தாங்க ஓடியா ஓடியா இங்க பாருங்க.
ஓகே ரித்திக் பூசுவாமா?
வாவ், இதை பார்க்க சொண்டு மாதிரி இருக்கு.
இங்கே
தாங்களே
தேய்ச்சி விடுங்க. எவ்வளவு சாப்பிடுங்களா அதை?
என்னண்டு அப்படி அந்த தண்ணியை விட்டு தண்ணி தானே விடணும். என்னம்மா இந்த இது கொண்டாங்க.
ம் ம் முது வடியா தேய்க்கணும்.
இங்க வாங்க, பூசி விடுறேன் சித்தி. இந்த கிரீம் பூசி விடுறேன், கிரீம்.
ஐயோ,
ஓடுறோம் ஓடுறோம் ஓடுறோம். ஓகே, ஆளுக்கு வந்து இந்த தண்ணி இருக்கு
வெறியா
எடுங்கய்யா எடுங்கய்யா, இங்க பாருங்கய்யா.
தானே, நொங்கு தண்ணி, அதை இப்படி பூசி விட்டுட்டா
இந்தா வா.
எந்த இடத்துல
ஆளுக்கு இப்ப நாங்க தேய்ச்சி விட்டோம்னா ஒரு கொஞ்ச நேரம் நல்லா ஊறி போயிருப்பேன். அதுக்கு புறா கொண்டே கழுவலாம்.
சு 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 ஆடுது வர.
இந்தாங்க தண்ணி.
சரி ஆடுது வர.
ஏ ஏ ஏ ஆடுங்க ஆடிக்காடு.
ஆடுங்க ஆடுங்க ஆடுங்க.
ஆ ஆ ஆ ஆ இந்தா தண்ணி எப்படிங்க
வாவ், என்ன இருக்கு கயறாமா இது?
கயறான் சட்டியா உடுப்பேன் நான்.
இல்லைன்ற அம்மா நீ கயறு.
கா நொங்கு காய சட்டி என்ன எனக்கு தெரியுமா?
சதி
இப்ப நாங்க வந்து முதல்ல என்ன ஜோசிப்பிங்க சாப்பிட முதல் பூசிட்டோம் மட்டும் பூசி விட்டால் வந்து கொஞ்ச நேரம் அப்படியே காஞ்சி வந்து போயிருக்கும். அது வந்து நல்ல உடம்புக்கு.
முகத்துக்கு அப்படியே பூசி விட்டா ஐயா நல்லா பல பல பலன்னு வருவீங்க. ம்
சொண்டு சொண்டு.
பாத்தீங்களா?
ம்
வாங்க வாங்க இங்க வாங்க.
ஓகே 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 ஆ பாருங்க ஆளுக்கு ஓகே பூசி விட்டாச்சு. ஆள் கொஞ்ச நேரம் அப்படி
அப்போ உங்களுக்கு மாதிரி சாப்பிட்றதெல்லாம் கழிச்சு
சரியா? ஓகே, அங்க காட்டுங்க ஒரு எல்லாருக்கும் பூசியாச்சுன்னு சொல்லுங்க. ஓகே சொல்லுங்க.
ஓகே,
ஓகே ம் சரி ஓகே. இப்போ ரித்திக் பூசிட்டோம் என்ன சொல்லுவாங்க, கையெல்லாம் கழுவி போகணும். நாங்கள் வந்து நல்லபடியாக நொங்கு குடிப்போம். Okay done.
கரண்டியால அள்ளி போட்டு
பாத்தீங்களா இப்படி வெட்டி கொண்டு வந்து வச்சிருக்கு. நம்ம மழை மழை நாங்கள் வந்து எடுத்து குடிக்கிறதான் வேலையா இருக்கும்.
நான் தான் பெஸ்ட் எடுத்து குடிக்க போறேன்.
ஓகே, எல்லாம் வந்து வெட்டி கொண்டு வந்து வச்சிருக்கு. மழை மழை நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னா உண்மையா நல்லா இருக்குது பாருங்க. ரித்திகை மஸ்மியும் ம் ம் இப்படி மழை மழை வந்து குடிக்கணும், அப்ப இன்னும் நல்லா இருக்கும்.
நல்லா தான் இருக்குதுமா.
இஞ்சில கடையில தான் நிற்பீங்க.
ஆமா அப்படி குடிக்காது. மாடு கழனி தண்ணி மாதிரி குடிக்கிற மாதிரி இருக்கு.
விளாங்கிற கதைய மாடு கழனி தண்ணி குடிக்கிற மாதிரி இருக்கா?
பக்கத்துல பக்கத்துல இருந்து மாடு.
அதெல்லாம் சாலகா தெரிஞ்சு வச்சிருக்கணும். என்ன சொல்லப்ப நொங்கு வந்து இப்படித்தான் குடிக்கணும் சரியா?
தம்பி ரித்திக் வாங்க போவோம். ரித்திக்
சாப்பா ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு இது இருக்கு சரியா? இப்ப கூழ் காய்ச்சினோம்னா கூழ் குடிக்கிறது எப்படி, கரண்டியால குடிக்கிறது விட ஒரு அந்த என்ன அந்த பிளாயில அந்த இதை செஞ்சு ஏன்னா அப்படி குடி, அதுதான் குடிக்கலாம் அப்படி.
வாங்களேன். ரித்திக் இங்க வாங்க. ரித்திக்
பனை ஓலையால் பிளா செய்து குடிக்கிறது.
ஓகே எல்லாம் சரி, ஆ எல்லாம் சரி.
ரித்திக் இங்க வாங்க.
ஆனா
நொங்கு தூக்கி
ஓகே, அப்படி இல்ல, அப்படித்தான் குடிக்கணும். உங்களை மாதிரி இப்படி கரண்டியால எல்லாம் எடுத்து சாப்பிடக்கூடாது. நொங்கு குடிக்கிறதுக்கு கொண்டு ஒரு ஸ்டைல் இருக்கு. இந்த விரலை எடுத்து இப்படி வச்சு
இங்க வாங்க. அஸ்மி இது ரித்திக் இங்க வாங்க. ரித்திக்
சாலேக்கா அப்படி கரண்டியால செஞ்சோம்ல, நீ இப்படி இருக்கா குடிச்சு பாரு எப்படி இருக்குன்னு.
அண்ணா சேட்டில்
அண்ணா பெரிய நொங்கு இருக்குல்ல, அதை தோண்டி ஏறுற அடுத்து தப்பு.
அட அதை சாப்பிடக்கூடாது. உங்க பூசம்
எப்படி இருக்கு? அப்படி என்ன நல்ல வடிவா வரும். கரண்டியோட குடிக்கிறேன்
குளிக்க போமா குளிக்க போமா. ஆ தார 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 தார.
குளத்துக்கு போக மாட்டேக்கா. ஆ சரி, நொங்க குடிச்சிட்டு குளத்துக்கு போங்க. ஓகே,
ம் இந்தா.
நொங்கையும் கொண்டு போ.
நீங்களும் என்ன செய்யுங்க. ம்
ம் குடிங்க குடிங்க,
ம்
அம்மாடியோ கூறு
உறிஞ்சு குடிங்க உறிஞ்சு குடிங்க. ம் ம் ம்
நல்லா தான் இருக்கு.
நல்லா.
அஜாபுல அஜாபுல அஜாபுல.
ம்
நான் கழுத்து பூசுவோம். கழுத்து கழு கழுத்தை காடு கழுத்தை காடு
அப்படிதான் குடிக்கணும் சரியா? அதை விட்டுட்டு
நான் குடிக்கலாம்.
கழுத்து கழுத்து கழுத்தை காடு கழுத்தை காடு கழுத்தை காட்டுங்க பூசுவோம்.
ஸ்டைலா இப்படி கரண்டியில எடுத்து சரியா,
அப்படி இல்லை,
பூசினா தான் வருத்தமா இருக்கும் பிள்ளைக்கு.
இப்படி ஸ்டைலா அதே மாதிரி போய் அந்த ரெஸ்டாரண்ட், அதாவது வந்து ஹோட்டல்ல எல்லாம் போய் இப்படி கரண்டியால அள்ளி சாப்பிட்றேன்.
இங்கே
ஆனா நான் வந்து எங்க போனாலுமே வந்து உண்மையை சொல்றேன், கையால சாப்பிட்றது. கையால சாப்பிட்றது ஒரு டேஸ்ட்.
ஆ புடிங்க ஆளை.
அதுக்காக.
கருவாடு கருவாடா. ஓகே, இன்னைக்கு வந்து நொங்கு வேட்டை. ஓகே, குடிப்போம் நொங்கு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வெயிலுக்கு வந்து வடிவா நொங்கு எல்லாம் சுவேசன் பட்டி கொண்டு வந்து நாங்கள் ரித்திக் அக்கா அம்மா எல்லாரும் சேர்ந்து சும்மா இந்த நொங்கு வேட்டைன்னு தான் சொல்லணும். அவ்வளோ வடியாக வயிறு ஃபுல்லாக குடிச்சிட்டு இருக்கிறோம். அதோட வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எனக்கு வந்து கனடால இருந்து ஒரு உறவு வந்து எனக்கு ஒரு கிஃப்டாக வந்து ஒரு கொஞ்சம் திங்ஸ் தந்தது. அதையுமே உங்களோட நான் வந்து பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதை வந்து என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, வந்து பேரெல்லாம் சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்கு. அதனால வந்து நான் வந்து பேர் சொல்லலை. அதாவது வந்து இது கொடுக்குறத வந்து பேரை சொல்லி அப்படியெல்லாம் செய்ய வேணாம், நீங்கள் பேர் சொல்லாமல் செய்யுங்கன்னு தான் சொன்னது. ஓகே, என்னன்னு சொல்லி பார்ப்போமா? ஓகே வாங்க. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வாங்க பார்ப்போம். அது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மட்டும் கொண்டு வந்து தரையில இதோட வந்து ஷர்ட் சேர்த்து சுபேசனுக்கு வந்து ஷர்ட் கொண்டு வந்தார். மற்ற வந்து சாக்லேட் கொண்டு வந்தார். சாக்லேட் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்த வந்த உடனே வந்து நாங்கள் சரி தெரியும் தானே எங்களோட வீட்டில் இருக்கிற குட்டி அஸ்மி ரித்திக் எல்லாருமே வந்து சாப்பிட்டு சாக்லேட்டை முடிச்சிட்டாங்க. அதால் வந்து இதை காட்டையில இது வந்து முக்கியமான ஒரு பொருள் வழியாக நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்ப்போம் என்னண்டு பார்ப்போமா? வாங்க. பார்த்தீங்களா, இதுதான் கொண்டு வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து செய்கிற, அதாவது வந்து யூடியூப் செய்கிறதுக்கு வந்து பிரியோசனமான ஒரு திங்ஸ் தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். பாருங்க என்னன்னு சொல்லி. ஓகே, பார்த்தீங்களா, வயர்லெஸ் மைக்ரோஃபோன் என்ன இது வந்து ஃபோனு கனெக்ட் பண்ணிட்டு வந்து நாங்கள் வந்து மெக், அதாவது நான் மெக்கே யூஸ் பண்ணுறேன், உங்களுக்கு தெரியும் மெக்கே யூஸ் பண்ணுறேன். அதால் வந்து பார்த்துட்டு மெக் கொண்டு வந்திருக்குவேன். இனி கதை கேட்க என்னன்னு சரி மைக்கில் வந்து கதைப்போம்னு சொல்லி. ஆனால் வந்து எந்த ஃபோனுக்கு கொஞ்சம் செட் ஆகாது, அதான் உண்டு. பாப்பா மினி இனி எடுக்க போகிற ஃபோனுக்கு செட் ஆகினா இதை வந்து ஜூஸ் பண்ணுவோம் சரியா? ஓகே, இது ஒன்று கொண்டு வந்திருக்கேன். உண்மையிலே வந்து எனக்கு பிரியோசனமான பொருள். அதோட வந்து என்னன்னு சொல்றது, அவருக்கு நல்ல ஒரு இந்த மைண்ட் செட்டெல்லாம் வந்து விளங்கி இருக்குது, கட்டாயம் அது தேவை அப்படின்ற மாதிரி கொண்டு வந்திருக்கிறேன். உண்மையிலுமே இது இந்த பொருள் வந்து நல்ல பெருமதியும் கூட. அதுக்கு வந்து முக்கியமாக சொல்லணும்னு சொன்னால் thank you so much. Okay, இது மட்டும் இல்லை, இதோட சேர்த்து இன்னொன்று கொண்டு வந்திருக்கிறேன். அதுவுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முக்கியமான ஒரு பொருள் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இது என்னது, வீடியோ மேக்கிங் கிட்டா என்ன அதாவது வந்து சொல்லி இது என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோ வந்து எடுக்கிறதுக்கு வந்து பாருங்க, இதில் இருக்கிற படம் போட்டிருக்குது. இது வந்து மெக் இருக்குது, அதோட வந்து இது லைட்டா லைட், மற்ற வந்து ஃபோன் பிடிக்கிற, மற்ற வந்து நாங்கள் வந்து நான் வந்து உங்களுக்கு தெரியும் ஃபோனை வந்து இப்படி சும்மா கையில் வச்சு தான் வீடியோ எடுக்கிறேன் நான். அதுக்கு வந்து ஸ்டாண்ட் மாதிரியும் கொண்டு வந்திருக்கு. அதையும் நாங்கள் பார்ப்போம். இதை வந்து நாங்கள் பார்ப்போம். ஓகே, அதுக்கு முதல் இதை காட்டையில இதையும் வந்து உள்ளுக்கு நான் காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டுமே வந்து எனக்கு பிரியோசனம் படக்கூடிய பொருளாக தான் கொண்டு வந்து தந்திருக்குது உண்மையா. ஓகே, இதை பார்ப்போம் எப்படியாண்டு. வாங்க வந்து காட்டுங்கோ கிட்ட. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் ம் இதுதான். இதை வந்து நாங்கள் இப்படி ஓப்பன் பண்ணி இது வந்து இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து மேக். ஓகே, ரெண்டு மேக் தந்திருக்குது. இது வந்து ரெண்டு பேர் யூஸ் பண்ணலாம். ஓகே, இது வந்து ஃபோனுக்கு வந்து நாங்கள் வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோனுக்கு வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோனுக்கு வந்து நாங்கள் வந்து அடிச்சுட்டு வந்து இந்த மெக்கை வந்து இப்படி இதில் இப்படி கொழுவிட்டு நாங்கள் வந்து காய்ச்சோம்னு சொன்னால் இப்படி நாங்கள் வந்து கொழுவிட்டு காய்ச்சோம்னு சொன்னால் நல்ல சவுண்ட் கேட்கும். கொஞ்சம் தூரத்தில் நின்றாலும் வந்து நல்ல ஒரு சவுண்ட் கேட்கும். ஓகே, அது மட்டும் இல்லாமல் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து மேலே வந்து போடுறதுக்காக அது வந்து என்னத்துக்காக இது வச்சிருக்கு எனக்கு தெரியல, உண்மையாக தெரியல என்னத்துக்காகன்னு சொல்லி. இதையும் வந்து நான் செட் பண்ணி காட்டுறேன். ஓகே, இங்கே பார்த்தீங்களா என்னத்துக்காக வச்ச ஏதோ ஒரு பிரயோசனப்படுறதுக்காக தான் வச்சிருக்குன்னா ஆனால் வந்து அது வடிவாக இருக்குது. ஓகே, பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி. ஓகே, இதையும் வந்து நாங்கள் வந்து இதில் இப்படி கொழி போட்டு, சரி ரெண்டு சைட்டும் கொழி. ஓகே, கொழி போட்டு நாங்கள் வந்து கதைக்கலாம். கதைச்சா வந்து நான் இப்போ சும்மா நார்மலாக கதைக்கிறேன் விட சவுண்ட் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கேட்கும். ஓகே, பார்த்தீங்களா உண்மையாக நல்ல ஒரு பிரயோசனப்படக்கூடிய பொருளாக தான் கொண்டு வந்திருக்கு. உண்மையாக thank you so much, சூப்பராக இருக்குது. ஓகே, இதோட சேர்த்து என்ன அதுக்கு சார்ஜருமே வந்து தந்திருக்கு. ஓகே, இதை பார்த்துட்டு தானே இப்போ வந்து நாங்கள் இதை பார்ப்போம், இதை எப்படி யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி. இதை பார்த்து நாங்கள் வந்து இது வாவ், பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாமே தனித்தனியாக செட்டாக வந்துருக்கு. இதை வந்து நாங்கள் வந்து அப்படியே ஜாயின் பண்ணணும். ஓகே, இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து எல்லா செட்டுமே இருக்குது. இதில் இருக்கிற எல்லா செட்டுமே இருக்குது. நாங்கள் வந்து ஜாயின் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மைக் இருக்குது, லைட் இருக்குது. இது வந்து என்னது கேமரா முன்னாடி வந்து ஒன் பண்ணுறது இதால் என்னென்னு தெரியல, பார்ப்போம். நாங்கள் வந்து செட் பண்ணி தான் சொன்னால் நாங்கள் வந்து முதல் பாவிக்கையில் தானே இனித்தான் நான் பா பார்க்கணும் எல்லாம் என்னன்னு சொல்லி. ஓகே, பார்ப்போம். இதை வந்து நாங்கள் இதில் இருந்தால் இதில் இருக்கிற மாதிரியே வந்து நாங்கள் ஜாயின் பண்ணுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி நிமித்திட்டு அடுத்து வந்து இது இது வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்தேன் நாங்கள ஒருக்கா.
ஓகே, இது வந்து இப்படி வேறு மிஞ்சால ஷேப்புக்கு இருக்குது. அடுத்து வந்து லைட், லைட்டும் வந்து இஞ்சால பக்கம் தான் வருது. இதில் ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறது சவுண்டு கூட்டுற குறைக்கிற எல்லாம் இருக்கா என்ன? ஓகே, லைட்டும் வந்து இந்த பக்கம் தான் வருது.
மற்ற பக்கம் கொள்வலாம்.
மற்ற பக்கம் கொள்வலாம். ஆ, ரெண்டு பக்கம் மாறி கொள்வலாம் அப்படி பார்த்தீங்களா? சரி, நாங்கள் இதில் கூட்டி இருக்கிற மாதிரியே கொழுவோம்
அங்கே மற்ற பக்கம் தான் தேவை லைட்.
அங்கால பக்கம்.
ம்.
அப்போ அந்த படத்தில் அப்படி போட்டிருக்கு. சரி, இந்த பக்கம் என்ன இதுவும் பொடியாச்சு. அடுத்தது வந்து மேலே மேக். இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் முதல்ல வந்து செட் பண்ணி பார்த்துட்டேன். இல்லாட்டி உடனே ஏன்டா இப்போ முழிச்சு முழிச்சு கொண்டு வந்திருப்பேன். மேக்ஸிமம் இப்போ அந்த பக்கமாக இந்த பக்கமாக வரும். ஆ, நான் தானே கதைக்கிறேனே, வீடியோ எடுக்கிற ஒரு ஆளுண்டா. இப்போ நானே தனியாக கதைச்சு எடுக்கிறேன்னு சொன்னால் இந்த பக்கம் போட்டலாம் இல்லை மெக்க திருப்பி. ஓகே, இதுவும் ஓகே. சரி, அடுத்தது வந்து இது இதில் ஒரு ஒயர் இருக்குது. அதை வந்து என்னண்டு இங்கே இங்கே இந்த மைக்குக்கு கனெக்ட் பண்ணுறது. இது வந்து ஃபோனுக்கு கனெக்ட் பண்ணுறது. ஐ, மற்ற ஃபோனுக்கு தான் அப்போ இருந்துட்டாமா இதுவும் இருக்கு. ஓகே, இதை இது செட் பண்ணிட்டேன் தானே. அப்போ இது என்னத்துக்கு என்னத்துக்குன்னு எங்களுக்குமே தெரியலை. பார்ப்போம் இது என்னத்துக்கு பயன்பட மாட்டேன். இந்த இதில் ஒன் பண்ணுற எல்லாம் இருக்குது. இந்த லைட் பார்த்து ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக நல்ல பிரயோசனம் படுறதா தான் கொண்டு வந்து தந்திருக்கிறேன். பார்த்தீங்களா? அதே மாதிரி வந்து இங்கே இந்த ஸ்டாண்டில் வந்து இந்த ஸ்டாண்ட் என்ன இந்த ஸ்டாண்ட் வைக்கிறது? இது ஸ்டாண்ட் தான். ஆ ஓகே, இப்படி பாவிக்கலாம் ஸ்டாண்டை. இப்படி வீடியோ எடுக்க வந்து மெட்ட பக்கம் வச்சு நான் வந்து எடுக்கல. மெக் இருக்கு, எல்லாமே இருக்குது. உண்மையிலேயுமே வந்து நல்ல திருப்பி திருப்பி சொல்ல போனால் நல்ல ஒரு எனக்கு பிரயோசனப்படக்கூடிய பொருளாக கொண்டு வந்திருக்கேன். அவருக்கு வந்து எல்லாத்துக்குமே சேர்த்து உண்மையாக வந்து thank you so much. உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த யூடியூப் மூலியமாக தான் வந்து தெரியும் எனக்கு. ஆனாலும் வந்து இவ்வளோ ஒரு நல்ல நல்ல உள்ளங்கள் வந்து நிறைய பேர் எனக்கு வந்து யூடியூப் மூலியமாக கிடைச்சிருக்கு. அதுக்கு எல்லாமே சேர்த்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து சரியான வெக்கையாக இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ பாருங்க பாருங்க அப்படி மழை அடிச்சு ஊற்ற போது அப்படியே இருட்டுது. இப்படி நெஞ்சு இதெல்லாம் இப்போ கூட்டி இப்போ வீடியோ எடுத்த இடம், இப்போ கூட்டின இடம் காற்று அப்படி அடிச்சு இங்கே எப்படி இருக்கு அந்த இடமே பார்த்தீங்களா? அந்த நான் இருந்த இடம் இடமெல்லாம் நல்ல மழையாண்டா அடிச்சு ஊற்ற போகுது. மழை பெய்து கொண்டு வருது. இந்த
இப்பதான் நெக்ஸ்ட்ல நான் எடுத்துக்கிறேன். மம்மி
காற்று அடிக்குது வேறங்க.
காட்டும்.
மழை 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 மழை. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா அஸ்மி எங்கே வலிக்கிட்டீங்க?
டியூஷன்
டியூஷனுக்கா? ஆ ஆ எங்கே யார் படிப்பிக்கிற உங்களுக்கு டியூஷன்?
சந்தியாடி
ஆ சந்தியா டீச்சரண்டா?
இந்த பள்ளிக்கூடத்தில்
அஸ்மின்ற பள்ளிக்கூடத்தில் படிப்பிக்கிற டீச்சர் தான் அஸ்மி. டீச்சர்கிட்ட தான் அஸ்மி கிளாஸும் போகிறா. ஓகே, டைம் சரி, இப்போ நாலு மணி ஆகுது. நாலு மணிக்கு கிளாஸுக்கு போகணும். அதே போல் வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். ரித்திக் அக்கா எல்லாரையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான மழையும் பெஞ்சு ஆக்கள் நல்லா சாப்பிட்டு நல்ல நித்திர கொள்ளணும், ஆக்கள் ஒழுப்பவும் இல்லாது. அதே போல் வந்து நான் இப்போ வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்காக்கள் வந்து உண்மையிலேயுமே வந்து ஒரு கொஞ்ச நேரம்னா நல்ல என்ஜாயாக இருந்தது. அதே போல் வந்து ரித்திகையும் தெரியும், ரித்திக்கின்ற குழப்படிகள் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கனடாவிலேருந்து அன்பார்ந்த உள்ளம் கொண்டு வந்த கிஃப்டையுமே பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து அதோட வந்து இந்த வீடியோ வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும். நான் உங்கள் சஜி, இவ உங்களோட அஸ்மி. பாய் பாய் ஹடல பாய்.
பாய்.